Karthi Tamil சினிமாவின் தவிர்க்கவே முடியாத ஒரு ஹீரோ, ஒரு நடிகன். ஏன்னா karthi வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய படங்களை வெறும் வெற்றி படம் மட்டும் ஆக்கலாம் போதும் அப்படின்னு நினைக்கிறதே கிடையாது. அவருடைய படங்கள் ஒவ்வொன்றும் தமிழ் சினிமாவுக்கு தரமான படமாக அமையும். அவருடைய படங்களோட கதை அம்சமே ரொம்ப புதுசாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். அவருடைய கதாபாத்திரமும் அப்படிதான் இருக்கும். அவருடைய முதல் படமான அமீரோட பருத்திவீரன் ஆரம்பித்து செல்வராமோட ஆயிரத்தில் ஒருவன், நான் மகான் அல்ல, பையா, சிறுத்தைன்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ், கொம்பன், கைதி, தீரன் அதிகாரம் ஒன்று, எத்தனை எத்தனை படங்கள் தமிழ் சினிமா வந்து அப்படி நேசிக்கிறார் karthi. இதோ இப்போ போன வருடம் மெய்யழகன் அப்படி ஒரு அட்டகாசமான படத்தை கொடுத்தவர். ஸோ தன் படங்கள் கமர்ஷியலாகவும் ஹிட் ஆகணும், அதே சமயத்தில் தரமான படமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறது அவருடைய நோக்கமாக இருக்கும். அந்த வரிசையில் அவர் நடித்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் தான் சர்தார். 2022 தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படம். நம்ம ps mithran இயக்கத்தில் வேற லெவலில் ஒரு சோசியல் மெசேஜோட சர்தார் படம் அமைஞ்சுது. இத்தனைக்கும் இரட்டை வேடங்கள், ஒருத்தர் வந்து மகன், இன்னொருத்தர் அப்பா. சர்தார் கேரக்டர் வந்து ரசிகர்கள் வந்து அப்படி கொண்டாடினாங்க. ஒரு ஸ்பை எப்படி இருப்பான், ஒரு நாட்டுக்காக தன்னுடைய அடையாளத்தை துறந்து எப்படிலாம் கஷ்டப்படுவான், அவனுடைய அர்ப்பணிப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காட்டினாரு. கூடவே நம்ம சொசைட்டிக்கு இருக்கிற ஆபத்தையும் சொன்னார். இப்போ அதனுடைய இரண்டாம் பாகத்தையும் அப்பவே சொல்லியிருந்தாங்க கிளைமேக்ஸில். இப்போ இரண்டாம் பாகத்தை வந்து எடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ் மட்டும் தான் பாக்கி. இப்போ இந்த படத்தோட சின்ன ப்ரோலாக் அப்படிங்கிற பேரில் வந்து ஒரு டீசரை விட்டுருக்காங்க. அந்த டீசரின் நோக்கம் சர்தார் 2ல வந்து சர்தார் எப்படி இருப்பார், சர்தார் ஃபேஸ் பண்ணக்கூடிய வில்லன் யாரு, முதல் பாகத்தை விட கடும் அசுரன், ரொம்ப ரொம்ப மகா மெகா ஆபத்தானவன், அவன் யார், அந்த வில்லன் கேரக்டர் யார் அப்படிங்கிறத ஆடியன்ஸுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே பார்த்தீங்கன்னா அந்த டீசர் இருக்குது. வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா ஒரு சைனாவில் இருக்கிற நிறையா வீரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா karthi அட்டாக் பண்ண வராங்க. அவங்க எல்லாத்தையும் துவம்சம் பண்ணிட்டு ஒருத்தனை சுட வரும்போது அவன் சொல்கிறான், நீ வந்து சாதாரண ஆள்கிட்ட நிற்கும் போதில்ல, எங்களுக்கு பின்னாடி பிளாக் டேகர் இருக்கார் அப்படின்னு சொல்லி பயங்கர பில்டப் பண்ணுறாங்க. நமக்கு கியூரியாசிட்டி அதிகமாகிட்டே இருக்குது. சாம் சிஎஸ் வேறு பிஜிஎம் போட்டு தெறிக்க விட்டுருக்காரு. யாரா அப்படின்னு பார்த்தா நம்ம sj suriya. ரொம்ப ஸ்டைலாக நம்ம இது வரைக்கும் எத்தனையோ படங்களில் அவர் வில்லன் கேரக்டரில் பார்த்துருக்கோம், கெட்டப்பில் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த கெட்டப் இன்னும் யூனிக்காக இருக்குது. அவருடைய பார்வையிலேயே அப்படி ஒரு பயம் இருக்குது, வில்லத்தனம் இருக்குது. ஸோ இப்போ நமக்கு ஆட்டோமேட்டிக்காகவே எதிர்பார்ப்பு மேலோங்கிருச்சு. சர்தார், sj suriya இந்த ரெண்டு கேரக்டரும் சர்தார் வெர்சஸ் பிளாக் டேகர், இவங்களுக்குள்ள என்ன மாதிரியான மோதல், மக்களுக்கு இந்த வில்லனால என்ன மாதிரியான ஆபத்து வரப்போகுது, சர்தார் இந்த மக்களையும் நாட்டையும் எப்படி காப்பாற்ற போறாரு அப்படிங்கிறதா நமக்கு வந்து எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். சர்தார் 2 எப்படா தியேட்டருக்கு வரும் அப்படின்னு எல்லாருமே ஏங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீங்கள் சர்தார் 2 கிளிம்ஸ் வீடியோ பார்த்தீங்களா? உங்களுக்கு எப்படி இருக்குது? குறிப்பாக எஸ்ஜே சூர்யாவோட கெட்டப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.